கடக ராசியில் இருக்கக்கூடிய மூன்றாவது நட்சத்திரமான ஆயில்யம் நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துல ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இந்த நான்கு பாதத்தில் பிறந்தவர்களும் இந்த கடக ராசியை சேர்ந்தவர்கள் இந்த கடக ராசி பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு நான்காவது ராசி அதாவது சுகஸ்தானத்தை கொடுக்கின்ற ராசி இந்த கடக ராசி பாத்தீங்கன்னா சந்திரனுக்குடைய வீடு இந்த ராசி சந்திரன் ஆட்சி பெறார் அப்படி இருக்கும் போது இந்த ஆயிலியம் நட்சத்திர அன்பர்கள் மிகவும் திறமைசாலிகளாக இருப்பாங்க நிறைய அந்த திறமைக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்காமல் மிகவும் அவமானப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருக்கிறீங்க இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் இந்த அஷ்டம சனியின் பிடியில அதிகமாக பாதிக்கப்பட்ட இந்த கடக ராசியில் இரண்டாவது நட்சத்திரம் இந்த ஆயில்ய நட்சத்திரம் ஏன்னா நான்கு பாத நட்சத்திர அன்பர்களும் நான்கு பாதத்துல பிறந்தவர்களும் இந்த ராசியில இருக்கிறதுனால முழுமையாக இவங்களும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க நிறைய அவமானங்கள் அசிங்கங்கள் துரோகங்கள் ஏமாற்றும் நபர்களையே நம்பி இவர்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்த ஒரு கதையெல்லாம் இருந்திருக்கும் அந்த அளவிற்கு இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் தான் இந்த அஷ்டம சனியின பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பாங்க இவர்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு நன்மையை அழிக்கக்கூடிய ஒரு பலன்களாகத்தான் இருக்க போகுது இந்த ஆயிலியம் நட்சத்திர அன்பர்கள் வெகுவாக சில விஷயங்களை கிரகிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவர்களாக தான் இருப்பாங்க ஒரு விஷயத்த சொன்னான்னா சட்டுன்னு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க அதே விஷயத்தை தொழிலாகவோ இல்ல வேலையாகவோ செய்யும்போது அதுல நிறைய ஒரு முன்னேற்றத்தை காண்பவர்கள் இந்த ஆயுள்ய நட்சத்திர அன்பர்கள் இந்த நட்சத்திர அன்பர்கள் செய்யக்கூடிய தொழிலில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மூன்று வருடங்களாக பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஆர்டர்ஸ் இல்லாம எந்த விதமான ஆர்டர்ஸ் வந்தாலும் அதுல ஒரு என்ன சொல்றது ஒரு பேட் கமெண்ட்ஸ் ஏதாவது குவாலிட்டி சரியில்லை ஏதோ ஒண்ணு சரியில்லை நீங்க அனுப்புன ஆர்டர்ஸே திரும்ப ரிட்டர்ன் பேக் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருந்திருக்கும் இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கவன குறைவின் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனைகள் நிறைய ஆயுள்ய நட்சத்திர அன்பர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக பாத்தீங்கன்னா கவனக்குறைவின் மூலமாக நிறைய இழப்புகளை இழந்திருக்கிறீங்க அதாவது தொழில ஆர்டர்ஸ் ரிஜெக்ட் ஆகி வந்திருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி சரியில்லாம ரிட்டர்ன் ஆகி வந்திருக்கும் கூட வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய அந்த பணியாளர்கள் ஒரு நல்ல ஒரு இதோடு இல்லாமல் உங்களுடைய வேலையில் அப்படியே பாதியில் பாதியில் போட்டு போட்டு போகக்கூடிய அந்த இடர்பாடுகளெல்லாம் இந்த ஆயிரம் நட்சத்திர அன்பர்கள் சம்பாதித்தவர்கள் தான் சொல்லணும் கடந்த இரண்டு வருடங்களாக ஏன்னா தொழில் செஞ்சால் நமக்கு எல்லா இடத்துலேயும் கொஞ்சம் கிளியரான ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி கஸ்டமர் ரெண்டு வரைக்குமே பாத்தீங்கன்னா அந்த கம்யூனிகேஷன் டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும் கஸ்டமர் ஏதாவது ஒன்று கேட்பாங்க அதை வாங்கிட்டு வர எக்ஸிகியூட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வேற மாதிரி சொல்றது நீங்க ப்ராடக்ட்டை அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது அங்க தயாரிக்கிறவங்க வேற மாதிரி அதை பண்ணி கடைசி எண்டு கஸ்டமருக்கு போகும்போது நான் கேட்டது வேற நீங்க கொடுத்தது வேற அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய அளவு இருக்கு அந்த ப்ராடக்ட்ல நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கும் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம சனி தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் பண்ணதுக்கு காரணமே கவனக்குறைவு நீங்க யாரையாவது நம்பி அந்த தொழில கொடுத்துருப்பீங்க ஒரு சூப்பர்வைசரே இருக்கிறாரு அந்த தொழில உங்களுக்கு அடுத்தபடியே அதை நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நம்பி நீங்க சில பொறுப்புகள் எல்லாம் கொடுத்துருப்பீங்க அவங்களே பார்த்தீங்கன்னா உங்களை ஏமாற்றக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பணத்தை எல்லாத்தையுமே ஏமாற்றக்கூடிய அளவுக்கு சில வேலைகள் எல்லாம் பண்ணிருப்பாங்க இது எல்லாமே இந்த ஆயுள்ய நட்சத்திர அன்பர்களுக்கு தான் அதிகமாக நடந்திருக்கும் இந்த கடந்த இரண்டு வருடத்துல இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல புத்தாண்டுல மேடம் எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சரியா வந்துருமானா தொழில்

என்ன சொல்றது உங்களுடைய அந்த மதிப்பு குறையாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் கடந்த வருடம்லாம் பார்த்தீங்கன்னா மானம் மரியாதை எல்லாமே போச்சு ஏண்டா இருக்கிறோம் ஏண்டா இந்த தொழில செய்யறோம் அப்படின்ற மாதிரியாக அந்த தொழில சில இடர்பாடுகளை செஞ்சிருப்பீங்க இப்போ அந்த மதிப்பு குறையாமல் சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து ஆயிலம் நட்சத்திர அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புல இந்த வருடம் நிறைய ஒரு மாற்றங்கள் காத்துட்டு இருக்குது மாற்ற வருஷங்கள்னு சொல்ல போனா சில குடும்பத்தை விட்டு பிரிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் மேடம் என்ன மேடம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிந்துனா நீங்க தொலைதூரமா உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு உங்க குடும்பத்தை சேர்த்து கூட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும் சில பேருக்கு வெளிநாட்டுல வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த மாதிரி வேலையில ஒரு நிறைய உயர்வு ஏன்னா இதனால் வரைக்கும் வேலையே இல்லாம இருந்திருக்கிறீங்க வேலை இல்லாம ஆறு மாசமா எட்டு மாசமா அனுபவிச்ச துன்பங்களும் துயரங்களும் அதிகமானது இந்த ஆயிலியம் நட்சத்திர அன்பர்களுக்கு அப்போ உங்களுக்கு இப்ப இந்த ஒரு வேலை கிடைக்குது அப்படின்னா நீங்க அதை யூஸ் பண்ணிக்க கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கொஞ்சம் இந்த ஒரு வருடம் மாத்திரம் பல்ல கடிச்சிட்ட வேலை பாருங்க அடுத்த வருடத்துல இருந்து உங்களுடைய குடும்பத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கு இந்த ஆயுள்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்பத்தை பிரியறமே அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய சின்ன ஜோதிட ரீதியாக ஒரு விளக்கம் என்னன்னா உங்களுடைய குடும்ப வயசானதுல அந்த கேது பகவான் அதனால நீங்க குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சில பிரச்சனைகளை கொடுப்பாரு அவர் அதனால நீங்களே ஆட்டோமேட்டிக்கா வெளியில போறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் எப்படி அஹ் அக்கறைக்கு இக்கறை பச்சை அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி அங்கே வெளியில் இருந்தால் தான் உங்களுடைய பாசமும் நேசமும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் அதனால அதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆயிரம் நட்சத்திர அன்பர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும் வெளிநாட்டில் இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் திருமண தடைகள் அதிகமாக இருந்திருக்கு கடந்த வருடத்துலலாம் திருமணம் நடைபெறாமல் தோறு திருமணத்திற்காக நீங்கள் நிறைய செலவுகள் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கூட இருந்திருக்கு அதனால வெளிநாட்டு வெளிநாட்டுல இருக்கிறோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு பெண்கள் கொடுக்காமலேயே இருந்திருப்பாங்க மாப்பிள்ள கொடுக்காம இருந்திருப்பாங்க இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அதாவது புதுசு புதுசா பிரச்சனையை அனுபவித்தவர்கள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஆயிலிய நட்சத்திர அன்பர்கள் தான் இவங்களுக்கு வந்த பிரச்சனைகள் மாதிரி வேற யாருக்குமே வந்திருக்காது அந்த அளவுக்கு புதுசு புதுசாக வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அவர்களுக்கு எல்லோருக்குமே அந்த திருமண தடைகள் விலகக்கூடிய ஒரு நேரம் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா அடுத்த குழந்தை பாக்கியமும் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்க இந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை சில சிரமங்கள் குறைவதற்கு உண்டான நேரம் அதிகமான சிரமத்தை அனுபவிச்சாச்சு இன்னமே அனுபவிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சிரமங்கள் குறைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இது எல்லாமே அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லா நட்சத்திர பெண்கள் தான் முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறார்கள் தாயை போன்று ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கை வகி வகிப்பவர்கள் இந்த ஆயில்ய நட்சத்திர பெண்கள் குடும்பத்துல இவங்க இல்லாத ஒரு குடும்பமே இருக்காது அந்த அளவிற்கு ஆயில்ய நட்சத்திர பெண்கள் எல்லா இடத்துலயும் இவங்க பேர் சொல்லும் மாதிரிதான் இருப்பாங்க ஒரு ஒரு அந்த வீட்டில் இந்த ஆயில் நட்சக்கிற பெண்கள் இருக்காங்கன்னா இவங்களை கேட்காமல் அந்த குடும்பமே எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற அளவில் இருந்த அந்த குடும்பமே பார்த்திங்கன்னா கடந்த ஒரு வருடத்தில் மிகப்பெரிய ஒரு இடர்பாடுகளை தேவையில்லாத இழப்புகளை கணவன் மனைவி பிரச்சனைகள் அடுத்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாற்றக்கூடிய ஒரு வேலை கணவனுக்கு தெரியாமல் சில வேலைகளை செய்கிறது மனைவி கணவன் மனைவிக்கு தெரியாமல் சில வேலைகளை செய்கிறது இது எல்லாமே இந்த ஆயிலிய நட்சத்திர பெண்களுக்கு தான் அளவிற்கு சில சம்பவங்களும் ஆயுள்ய நட்சத்திரத்துல பெற்றோர்களே எதிரிகளாக மாறக்கூடிய அளவிற்கு இந்த ஆயிலிய நட்சத்திர பெண்களுக்கு நடந்திருக்கு எப்படி பாருங்க நான் சொன்ன மாதிரி இந்த ஆயுள்ய நட்சத்திர அன்பர்களுக்கு தான் எல்லா விதத்துல இருந்தும் பிரச்சனைகள் இந்த அஷ்டம சனியில் நடந்திருக்குது இது எல்லாமே உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பயணிக்க நீங்கள் கூடிய ஒரு நேரம் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நோக்கி பாதையை நோக்கி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரம் இதுதான் நமக்கு நல்லது இது நமக்கு தேவை இல்லை அப்படின்னு நீங்களே யூகிச்சு அதனுடைய முடிவை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வளர்ச்சின்றது ஆட்டோமேட்டிக்கா இந்த பெண்களுக்கு வரும் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசா பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணம் எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்